நான் நினைக்கிறேன். இன்றைக்கு சொல்ல போனால் உட்கார்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பச்சிளம் குழந்தைகள், அவர்கள் எல்லாம் உரையாற்றியதற்கு பிறகு கொஞ்சம் அச்சமும் நடுக்கமும் சபாபதி மோகனிடத்திலே இருந்தது. உங்களை பார்க்கிற பொழுது அன்பு என்ற தலைப்பிலே ஒரு குழந்தை பேசச் சொல்லி திருவருட்பாவை படைக்கிறது என்றால் என் சகோதரிகளும் சகோதரர்களும் அந்த திருவருட்பா பாடல்களை அவர்களே அங்கே பாடுவதை பார்க்கிற பொழுது நான் வியந்து போனேன். எனவே என்னை பொறுத்த வரையில் ஒரு பார்வையாளனாக அல்ல, ஒரு உணர்வாளனாக திருவருட்பா என்று சொல்லக்கூடிய கருவூலத்தை முழுமையாக நான் உங்களை 10ல் ஒரு பங்கை கூட நான் படித்தவன் அல்ல என்று அந்த உணர்வை நான் நெஞ்சிலே சுமந்தாலும் கூட உங்கள் முன்னாலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். தித்திக்கும் திருவருட்பாவின் பாடல்களை எத்திக்கும் எழில்வோங்க செய்வது என்பது ஐயா ரங்கநாதன் அவர்கள் செய்கிறார்கள், குழந்தை வேலனார் செய்கிறார்கள். ஆனால் அன்பிற்கினிய தோழர்களே, சாதியை கடந்து, மதத்தை கடந்து, இங்கே கட்சிகள்லாம் கிடையாது, கட்சி எல்லையெல்லாம் கடந்து, இங்கே வண்ணம் கடந்து, எண்ணம் கடந்து ஒவ்வொரு தமிழனுடைய கடமை தித்திக்கும் திருவருட்பாவின் புகழை எத்திக்கும் எழில்வோங்க செய்வது என்பதை உணர்கின்ற காரணத்தால் உங்கள் முன்னாலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். சங்ககால இலக்கியங்களை நான் படித்திருக்கிறேன் ஓரளவுக்கு. நான் ஒரு வேதியியல் துறை பேராசிரியர், கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸரா இருந்தவர். இருந்தாலும் தமிழின் மீது இருக்கிற ஈடுபாட்டின் காரணமாக சங்க இலக்கியங்களை நான் படித்திருக்கிறேன். அதிலே தமிழனுடைய வாழ்க்கையை அகப்புறம் என்று பிரிப்பார்களே, தமிழன்மை போல வாழ்க்கை பயணத்தை திசை 8, இசை 7, சுவை 6, நிலம் 5, காற்று 4, மொழி 3, அகம் புறம் என்று வாழ்க்கை 2, அதையும் தாண்டி 1 என்று சொன்னால் அது ஒழுக்கம் என்று சொல்லி காட்டிய அந்த தமிழ் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாங்கள். எனவே அதிலே இருக்கக்கூடிய அகம் புறம் இதை வீரத்தையும் காதலையும் அவ்வளவு சிறப்பாக சங்க இலக்கியங்கள் எடுத்து காட்டியிருக்கிறது, நான் மறுக்கவில்லை. அதைத் தொடர்ந்து நம்முடைய பேராசிரியர் அரங்கநாதன் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார்களே, ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை பாடியிருக்கிறார்கள். நானோ பெருமதிப்பிற்குரிய அண்ணன் MAS அவர்களோ கொஞ்சம் பக்தி என்று சொல்கிற நிலையிலே இருந்து விலகியிருந்தாலும் கூட எங்களை பொறுத்தவரையில் 100க்கு 100 விழுக்காடு வள்ளலாரினுடைய ஆன்மநேய ஒருமைப்பாட்டை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் தான் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள். நானோ அந்த டாக்டர் மட்டுமல்ல, அவர்கள் எந்த இயக்கத்திலே இருந்தாலும், ஏன் காங்கிரஸ்ல இருந்தாலும், பொதுவுடைமையிலே இருந்தாலும் கூட எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நியதி இருக்கிறது என்று சொன்னால் அது வள்ளலாருடைய நியதி. எனவே ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பாடிய அந்த பக்தி பாடல்களில் நான் மறுக்கவில்லை. நெஞ்சில் குறுகி பாடியிருக்கிறார்கள். பக்தி பரவசம் அதிலே இருக்கிறது, நான் மறுக்கவில்லை. ஆனால் அதிலே இன்னமும் சொல்ல போனால் பைந்தமிழ் வளமும் இருக்கிறது, நான் பாராட்டுகிறேன். ஆனால் இதோ ஒரு ஞானி, இதோ ஒரு துறவி, இதோ ஒரு சித்தர், வித்தியாசமான எல்லாவற்றையும் கடந்து நிற்கக்கூடிய ஒருவரை நாம் பார்க்கிறோம். இந்த சமூகத்தின் மீது முழுமையாக அக்கறை வைத்து பக்தியை பிரித்தெடுத்து பாடிய உங்கள் மண்ணுக்கும் சொந்தக்காரன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அல்லவா? எக்ஸ்ரே பார்வையோடு பாடிய அந்த கவிஞர் பிராண மெத்தையிலே படுத்து புரண்ட புலவர்கள் மத்தியில் காலம் என்னும் சிறையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு பாடிய புரட்சி கவிஞர் பாரதிதாசன், அது வேறு, அது முழுமையாக சமூக அக்கறை. ஆனால் இதோ ஒரு ஞானி பக்தியையும் சமூக அக்கறையும் இணைத்து பாடி நிற்கக்கூடிய இன்ப தமிழ்நாட்டில் அல்ல பூமி பந்திலே ஒருவர் உண்டு என்று சொன்னால் அது வள்ளலார் அவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும் போல. அதுதான் இந்த பெருமையினைத்தான் நான் பாரிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். முழுமையாக பக்தி பாடல்களை பாடி ஆழ்வார்கள் உண்டு, நாயன்மார்கள் உண்டு. ஆனால் அவர்களிலே யாரும் மதம் இல்லை, சமயம் இல்லை, ஜாதி இல்லை, பசி நீக்க வேண்டும், அறியாமை நீக்க வேண்டும், பெண்களுடைய கல்வி அறிவு வளர்க்க வேண்டும், சாகா கல்வி, இந்த செய்திகளை எல்லாம் சொன்னார்களா என்றால் நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த கோணத்தில் அவர்கள் சிந்திக்கவில்லை. ஆனால் அந்த கோணத்தில் சிந்தித்திருக்கக்கூடிய வள்ளலார், இன்னமும் நான் சொல்லுகிறேன், நீங்கள் யாரும் தவறாக நினைக்கவில்லை என்றால், ஒருவேளை வள்ளலார் அவர்கள், நான் காலையிலே கூட என்னோடு வந்திருக்கக்கூடிய பேராசிரியர்கள் தொலை தூரத்தில் இருந்து ஒரு 20 பேருக்கு மேல் 4 கார்களிலே வந்திருக்கிறார்கள். அந்த பேராசிரியர்களிடத்திலே சொன்னேன், வள்ளலார் அவர்கள் ஒருவேளை சமயம் உண்டு மதம் உண்டு என்று சொல்லியிருப்பார்களே என்று சொன்னால், இன்றைக்கு சங்கராச்சாரியாரை விட பெரிய இடத்திலே வைத்து பிரம்மாவின் நெற்றியிலே பிறந்தவர்கள் அவர்களை கொண்டாடி இருப்பார்கள் என்பதில் கருத்து வேறுபாடு. எனவே எங்கே அவர்களுக்கு ஆபத்து இருக்கிறதோ என்று எண்ணி பார்க்கிற பொழுது அதை அறிவாசான் தந்தை பெரியார் ஓங்கி தன்னுடைய கைத்தடியால் ஓங்கி அடித்தார். ஆனால் அவர் சொல்லுவதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள முடிந்ததா என்றால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடவுள் இல்லை என்று சொல்லுகிற பொழுது அதை ஏற்கிற பக்குவமோ அமுதாய் 51 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை, நிச்சயமாக நம்ப முடியவில்லை. 51 ஆண்டுகளிலா 5818 திருவருட்பா திருவுலகத்தை எழுதியிருப்பார். 51 ஆண்டுகளிலா கற்று தேர்ந்து மடுமுறை கண்ட வாசகம், நம்முடைய பிஞ்சுகள் எல்லாம் இங்கே சொன்னதே மடுமுறை கண்ட வாசகம், அதை படிப்பதற்கே நமக்கு ஒரு வருடமாக முழுமையாக படிப்பதற்கு சோழ நாட்டின் பெருமை, திருவாரூரின் சிறப்பு, நம்முடைய தமிழர்களுடைய பெருமையெல்லாம் சொல்லக்கூடிய மறுமுறை கண்ட வாசகம். அதே போல ஜீவகாருண்ய உழைக்கும், அதிலே பரஜீவகாருண்யம், அபரஜீவகாருண்யம், இம்மை வாழ்வு, மறுமை வாழ்வு, பேரின்ப பெருவாழ்வு, அதை தாண்டி உரைநடைகள், அதை தாண்டி உரைநடை நூல்களாக இருக்கக்கூடிய இவ்வளவு செய்திகளையும் நாம் இன்னும் சொல்ல போனால் 500 ஆண்டுகளில் ஒருவர் எழுதக்கூடியதை 51 ஆண்டுகள் வாழ்ந்த வள்ளலார் அவர்கள் எழுதியிருக்கிறார்.
இதை யாரும் மறுக்க முடியாது. எனக்கு இருக்கிற ஆச்சரியம் எல்லாம் ஐயா பெருமதிப்பிற்குரிய ரங்கநாதன் அவர்களும் பேராசிரியர் என் மதிப்பிற்குரிய குழந்தை வேளாண் அவர்களும் ராஜா அவர்களின் வீட்டிற்கு வந்ததற்கு பிறகு நான் ஒரு சொற்பொழிவாளனாக ஒரு பேச்சாளராக உங்கள் முன்னாலே நிற்கவில்லை. என்ன காரணம் என்றால், இங்கே பிரசன்னா என்று ஒரு குழந்தை பேசியதல்லவா, பாடியதல்லவா, அப்படி பேசுகிற பொழுது அந்த பருவத்திலே நான் இருக்கிற பொழுது சிதம்பரத்தில் என் தந்தை நந்தனார் பள்ளிக்கூடத்திலே தான் படித்தார். ஏன்னா அங்கதான் புஸ்தகம் ஃப்ரீ, சிலேட்டு ஃப்ரீ, சட்டை ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொட்டா போட்டுட்டு படிச்சாங்க. எனவே ராமலிங்கடிகளாரை நேரடியாக என் பாட்டனும் என் தந்தையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைத்திருக்கிற அந்த காலத்தில் நாங்க எல்லாரும் படிச்சு முடிச்சுட்டு படுக்கிறோம் வச்சுக்கிறீங்க. அப்படி படுக்கிறப்ப நான் சொல்றது ஒரு 4வது 5வதுல இருந்து என் தந்தை எல்லோரையும் வரிசையாக உட்கார வைத்துக் கொண்டு கைகளை கட்டிக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டு ஒருமையுடன் எனது திருவரடி வணங்குகின்ற உத்தமர்கள் உறவு வேண்டும் என்று அந்த பாடலை நான் 7வது படிக்கிற காலத்திலிருந்து அந்த உணர்வை நான் பெற்றிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு நான் பார்க்கிற பொழுது இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்று ஒரு ஆண்டுக்கு முன்பு கூட நம்முடைய பேராசிரியர் அரங்கநாதன் அவர்கள் நானும் கோரக்க சித்தர் மடத்திலே பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே உரையாற்றக்கூடிய நான் வாய்ப்பினை பெற்ற பொழுதெல்லாம் மிகவும் அதிர்ச்சியில் எவ்வளவு செய்திகளை எல்லாம் கடந்து எப்படி இவர் படித்தார், எங்கே படித்தார்? அவன் MA Tamil கரஸ்பாண்டன்ஸ்ல படிக்கிறோம். MA படிச்சு PhD படித்தவர்கள் கூட நம்முடைய ராஜா போன்றவர்கள் தவறாக நினைக்க கூடாது. எங்கே படித்தார் என்று சொன்னால் அதுதான் ஓதாமல் உணர்ந்த வள்ளலாருக்கு இருக்கக்கூடிய மாபெரும் பெருமை. அது இந்த பெருமை ஒருவேளை சில பேர் சொல்வார்களே ஞானப்பால் குடித்த காரணத்தால் என்று, அவைகளெல்லாம் வள்ளலாருக்கு ஏன் சொல்லவில்லை? காரணம், வள்ளலார் அங்கு இருக்கக்கூடிய அடிப்படையான வேறுபாடுகளை எடுத்து வேறுபாடுகளை நொறுக்கி ஆன்மநேய ஒருமைப்பாடு வேண்டும் என்று சொன்ன காரணத்தால் தான் ஆஹா வள்ளலாரை போன்ற ஒரு அறிஞர் தான், வள்ளலாரை போல 5818 திருவருட்பா கருவூலத்தை பாடியவர் தான், வள்ளலாரை போல மனுமுறை கண்ட வாசகம், வள்ளலாரை போல ஜீவகாருண்ய ஒழுக்கம் உண்டா என்று ஏன் பேசவில்லை என்று சொன்னால் அதுதான் ஆழமாக நீங்கள் சிந்திக்க வேண்டிய செய்தி. நீங்கள் அல்ல, உரை கேட்கக்கூடிய சன்மார்க்க திலகங்களை தாண்டி இருக்கக்கூடியவர். எனவே என்னை பொறுத்தவரையில், பெருமதிப்பிற்குரிய டாக்டர் MAS அவர்களை பொறுத்தவரையில் இது எங்கள் கடமை. என்றும் நான் சொல்லுகிறேன், ஒருவேளை பெரியார் தோன்றாமல் இருந்திருந்து வள்ளலார் அவர்களே இதை ஒரு பெரிய அமைப்பாக உருவாக்கியிருந்தால் தமிழ்நாட்டில் வள்ளலாருக்குத்தான் மிகப்பெரிய சிறப்பு இருந்திருக்கும் என்பதை நான் மிகுந்த அடக்கத்தோடு ஒத்துக்கொள்கிறேன். எனவே அது அரசியல் தாண்டி சமூகத்தை பற்றி இருக்கக்கூடிய அந்த சிந்தனைகளை எல்லாம் நான் இங்கே சொல்ல விரும்பவில்லை. காரணம், யாரும் அதை தவறாக நினைத்து விடுவார்கள் என்பதற்காக. எந்த ஞானி இருந்திருக்கிறார்கள், ஞானிகளிலே சில பேர் சித்தர்களாக இருந்திருக்கிறார்கள், சில மூலிகைகளை பற்றி சொன்ன ஞானிகள் உண்டு.
சில உரையாசிரியர்களாக இருந்த ஞானிகள் உண்டு, சில சொற்பொழிவாளர்களாக இருந்த ஞானிகள் உண்டு, கவிஞர்களாக இருந்த ஞானிகள் உண்டு. ஆனால் என் அன்பிற்கினிய சன்மார்க்க திலகங்களையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய நடுநிலையாளர்களே, எந்த ஞானி புலவராக, கவிஞராக, சொற்பொழிவாளராக, உரையாசிரியராக, பதிப்பாசிரியராக, நூலாசிரியராக, போதகாசிரியராக, அதையும் தாண்டி நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மருத்துவத்தையும் சொல்லக்கூடிய ஒரு மருத்துவராக இருக்கக்கூடிய செயற்கரிய செய்த ஒரு ஞானி சித்தர் என்று சொன்னால் தான் வேலைக்காகவோ கைத்தட்டலுக்காக அல்ல. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஞானிகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஆன்மீகம் என்ற போர்வையிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நான் எண்ணி பார்க்கிறேன். அதோ கடவுளை காட்டுகிறேன், கடவுளை என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அவையிலே இருந்த ஒருவன், நீங்கள் இறைவனை காட்டுவது அப்புறம் இருக்கட்டும், உங்களை சன் டிவியிலே காட்டிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அந்த நிகழ்வெல்லாம் இன்றைக்கு இருக்கிறது. ஆழமாக அந்த செய்திக்குள்ளே போகவில்லை, யாரையும் தாக்குவதற்காக அல்ல. இன்னும் சொல்ல போனால் அது அறியாமை உலகிலே இருக்கக்கூடிய அந்த ஆன்மீகத்தில் முடங்கி கிடக்கக்கூடியவர். தினமணியில் என்னுடைய சொந்த செய்தி அல்ல, தினமணியிலே உள்ள ஒரு செய்தி என்ன தெரியுமா? அது ஒரு அருமையான கார்ட்டூன் போட்டிருக்கிறார். அந்த கார்ட்டூனில் சிறைச்சாலையினுடைய வாசல் இருக்கிறது. சிறைச்சாலையினுடைய வாசலுக்கு ஒரு ஞானி வருகிறார் உள்ளே. அப்படி உள்ளே வருகிற பொழுது உள்ளே இருந்து சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிற ஒரு கைதி வேகமாக ஓடி வருகிறான். அப்பொழுதுதான் ஒரு அடிகளாரை சிறைச்சாலைக்கு அங்கே அனுப்பி வைக்கிறார்கள். தவறு செய்து தண்டனை பெற்று. அவரெல்லாம் திருக்குறள் படித்திருந்தால் அப்படி இருந்திருக்காங்க. திருக்குறளிலே சொல்லக்கூடிய துறவரத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார். அருளுடைமை, தவம், கூடா ஒழுக்கம், புலால் உண்ணாமை, வெஃகாமை, கல்லாமை, வாய்மை, கொல்லாமை, நிலையாமை.